ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன் ஆடி மாத தமிழ் மாத பலன். பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசம் ஃபுல்லாவே இறைவனுக்கு உகந்த மாசம். மிஸ் பண்ணாதீங்க வீடியோவை. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நேரில் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் அனைத்து மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல மெயினா பெண் பரிவார தெய்வ கோவில்ல ரொம்ப விசேஷமா இருக்குங்க ஆடி மாசம். ஆடி மாசம் மகாலய அமாவாசையில முதல் அமாவாசை, இறந்த முன்னோர்கள் வீடை தேடி வரக்கூடிய முதல் காலகட்டமே இந்த ஆடி மாசம் எட்டாம் தேதி அமாவாசை. கண்டிப்பா எல்லாருமே இறந்த முன்னோர் நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. இதான் முதல் மாசத்தோட விசேஷம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கும்பாங்க, தாலி பிரிச்சு கோக்குறது. எல்லா ஆடி பெண்கள் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை எல்லாமே விசேஷமா இருக்கும். ஆடி பெருக்கு எல்லாருமே இந்த பெண்களுக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசம் சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாடி பூர திருவிழாம்பாங்க. எல்லா அம்மன் கோயில பாருங்க, பூரம் நட்சத்திரம் வரும்போது ஆடி மாசம் வரும்போது ரொம்ப திருவிழா விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த மாசத்துல தான். இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். மத்தபடி பார்த்தா இந்த மாசத்துல பெண் பரிவார தெய்வத்துக்கு நல்ல விசேஷம். குலதெய்வத்தை வழிபாடு பண்றது இந்த ஆடி மாசத்துல பண்ணா நல்லா அனுகூலமா இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாம் வீட்டுல கடகராசியில வர்றதுனால எல்லா கோயிலும் பாருங்க, கிராமத்து கோயில குலதெய்வ கோயில்ல பூஜைகள் பண்ணுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி கன்னி ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசிக்கு அதிகமா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவிட்டா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு திறமையான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், என்ன காரியத்தை பேசணும், எப்படி சந்திக்கலாம் சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் யார்கிட்ட இருக்கும்னா கன்னி ராசி என்பது அதிகமா இருக்கும். இந்த ராசியுடைய குணமே எப்படிதாங்க. கன்னி ராசியில பிறந்துட்டா பாருங்க, பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். ஒரு வேலையை கொடுத்தா அதை ஃபாஸ்டா அந்த வேலையை பார்க்கணுங்கிற ஒரு மைண்ட் தாட்டு இந்த கன்னி ராசிகிட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கையான குணம் வேற ஒண்ணும் கிடையாது. எப்படி தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம் இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
ஒரு விஷயத்தை விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலை கொடுத்து பாருங்க, அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும் தான் பார்ப்பாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும் சொல்லி நல்லா டேலண்டா குணம் கன்னி ராசிகிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு நல்லா பார்த்துக்கணும். ஆடி மாசம் கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான மாதம் தான் ஆடி மாசம் மட்டும்தான். ஏன்னா கன்னிராசியை பொறுத்தவரை சூரியன் பதினோராம் இடத்தை சஞ்சாரம் செய்யும் காலமே ஆடி மாத பலன். ஏன்னா கன்னிராசி தயவு செய்து இந்த மாத பலன் பார்க்கும்போது தயவு செய்து உங்க பிறப்பு ஜாதகத்துல என்ன திசை புத்தி நடக்குது மட்டும் பார்த்துக்கோங்க. திசா புத்தி ஒண்ணும் கிடையாது. நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. என்ன உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசை புத்தி வராது. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த லக்கணத்துல நீங்க பிறந்திருக்கீங்க, இந்த லக்கணத்துக்கு இந்த கிரகம் யோகமா வருது, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காது, இதுல போங்க, இதுல போகாதீங்க, இது பண்ணுனா நல்லா இருக்கும், இந்த பரிகாரம் பண்ணா இவருக்கு வெற்றி கிடைக்கும், ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு தசா புத்தி வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லாருடைய மாத பலன் சொல்லும் போது கன்னிராசிக்கு ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கதான் கால் பண்ணுங்க. தயவு செய்து தசாபுத்தியை பார்த்து பலனுங்க, கரெக்டான ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல அதாவது கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் குரு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. பதினோராம் இடத்துல சூரியன் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. நல்லா பாத்துக்கணும், கேது பகவானுடையும் செவ்வாயும் சேர்ந்து தான் இருக்காங்க. ஆனா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் உங்க ராசிக்கு வர்றாரு, ஆடி மாசம் பன்னிரெண்டு தமிழ் தேதிக்கு. அடுத்து பத்தாம் தேதிக்கு பாருங்க பாருங்க சுக்கிரவான் பத்தாம் இடத்துல வந்து பலமா உட்கார்றாரு. எப்ப? ஆடி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம். எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கு, எந்த கிரகமும் மாறல. இப்ப பாருங்க, உடைய ராசி அதிபதி பதினோராம் இடத்துல லாபத்துல சூப்பரா உட்காந்துருக்காரு. ஆனா வக்கரமா இருக்காரு. அதுவும் சூரியனோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்ப ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போக போறீங்க அர்த்தம். ஏன்னா ஆல்ரெடி இந்த கேது இருந்து உங்களை படுத்தி விட்டாரு. மார்ச் மாசத்துல இருந்து பாருங்க, இவங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்தாரு. கண்டிப்பாக இந்த சனி பகவான் பயிற்சியானார் பாருங்க. அப்ப வந்து பாருங்க, நிறைய பேருக்கு இந்த கண்ட சனி சனி பகவான் ஜாதகத்துல லக்னத்துக்கு சரியில்லைன்னா வேலை உத்தியோகத்திலையும் வருமானத்திலையும் தாய்மாமா உறவுலையும் பூர்வீக சொத்துலையும் ஒரு மனக்குழப்பத்திலையும் திருமணத்திலையும் நண்பர்களையும் கூட்டாளிகளையும் இடத்துலையும் பூமியிலையும் நிறைய பிரச்சனை வந்துச்சா மட்டும் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. வேலை உத்தியோகத்துல சரி, தொழிலையும் சரி, உத்தியோகம் எல்லாம் ஒரு மாற்றத்தை சரியான ஒரு அனுகூலம் இல்லை, ஒரு குழப்பத்துல இருக்காங்க கன்னிராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது குரு சுக்கிரன் ஜோதிட டிவில கன்னிராசி நிறைய கொடுத்தீங்க. இனிமே பாருங்க லைஃப்ல எல்லாமே மாறுது, எல்லாமே மாறப்போதுங்க. ஏன்னா ஒரு பதினோராம் இடத்துல இவ்வளவு கிரகங்கள் இருக்கு, பலமா இருக்குது. அப்ப தைரியமா இறங்கி அடிங்க, எல்லாமே வெற்றியா வரும். இனிமே தோல்வியும் உங்களுக்கு கிடையாது. வாழ்க்கையில எல்லாமே வெற்றியை பார்க்கணுங்கிற அமைப்பு கண்டிப்பா வந்துடும்.
ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி மட்டும் இப்ப இருந்துட்டா இப்ப சொல்லக்கூடிய பலன் எல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா படிப்பு கல்வியும் ஒரு மந்தமானுச்சு, ஏன்னா புதன் வக்கரமாகும் போது எல்லாமே தாமதமானுச்சு, இனிமே ஆகாது, நல்ல ஒரு பலன் இருக்குது. வேலை உத்தியோகத்துல எத்தனை பேருக்கு மட்டும் வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன் மட்டும் கிடைக்க மட்டும் பாருங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. என்ன காரணம் தெரியுங்களா? ஆறாம் இடத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். எப்படி ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார்? ஆறாம் இடத்துல ராகுவோட சாரத்தை வாங்கி பார்க்கறனால வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்க போது. பதினோராம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறதுனால வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். கன்னி ராசிக்கு எழுதி கொடுத்துடலாம். இது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா வேலை உத்தியோகத்தை மார்ச் மாசம் வந்து நிறைய பேருக்கு பிரச்சனையா இருக்குது, இப்ப இருக்காது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே நீங்க பண்ணிக்கங்க, பக்காவா இருக்குது. கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி. இப்ப இப்ப நான் இடம் வாங்க போறேன், வீடு கட்ட போறேன், வண்டி வாங்க போறேன், வாகனம் கண்டிப்பா வாங்குங்க. கணவன் மனைவி கூடிய ஒற்றுமை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் வராது. திருமண தடை நீங்கி நல்லா அனுகூலமா பார்க்கக்கூடிய நேரம் பக்கா அமையும். நல்லா பார்த்துக்கணும். இந்த கன்னிராசியை பொறுத்தவரை வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடு வெளியூரோ உத்தியோகத்துல உயர் பதவியோ ப்ரொமோஷன் எல்லாமே சூப்பரா அமையுது, பாத்துக்குங்க. பக்கவா இருக்கு, பாத்துக்குங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை இப்போ சொந்தமா வீடு கட்டணும், வண்டி வாங்கினா வாகனமா கண்டிப்பா வாங்குங்க. என்ன வா எதனால வாங்க சொல்றோம் தெரியுமா? ஒன்பதாம் வீட்டதையும் ரெண்டாம் வீட்டதையும் சுக்கிரனும் குருவும் சேர்ந்து நாலாம் இடத்தை பாக்குறதுனால வீடு இடத்தை வாங்குங்கிற வார்த்தை இங்க வருது. இல்லைன்னா சொல்லவே முடியாது உங்களுக்கு. எது சம்பந்தப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமா உங்க தீர்ப்பு வரும். நிறைய பேர் அரசாங்க வேலையை இப்ப விடாம எழுதிக்கிட்டே இருக்கணும். இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே சொல்றேன். லக்கணத்துல சூரிய உள்ளவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதி பாருங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க நிறைய பேருக்கு. இப்ப பெருங்கொண்ட பணம் எங்கிட்டாச்சும் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம் இப்ப கேட்டு பாருங்க, இந்த ஆடி மாசத்துல கிடைக்கும் கண்டிப்பாக. வீடு இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். நிறைய பேருக்கு திருமணத்தை பேசி வைங்க, ஆவணி மாசம் திருமணத்தை பண்ணுங்க, அற்புதமான ஒரு நேரமா இருக்கும். ஏன் திருமணத்தை ஆவணி மாசம் பண்ண சொல்றீங்க? ஏன்னா ஆடி மாசம் வரன் கண்டிப்பா இந்த இடத்துல வரன் இருக்கு, அந்த இடத்துல வரன் சொல்லுவாங்க, கண்டிப்பா திருமணத்தை பண்ணலாம். அதுக்கான அமைப்பு கண்டிப்பா தேடி வரும் பாத்துக்கோங்க. தொழில நல்ல லாபத்தை கொடுப்பார், உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பார், ப்ரொமோஷன் கொடுப்பார். நிறைய பேருக்கு சொல்றேன், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணுங்க. சனி பகவான் மட்டும் நல்லா இருந்தாதான் இப்ப தொழில்ல நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு வந்துருவீங்க பாத்துக்கோங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும் பாத்துக்கோங்க. எப்படிப்பட்ட எதிரியும் ஜெயிச்சிருவீங்க இப்ப கன்னிராசி. அப்ப நேரம் எல்லாமே கூடி இருக்கா? இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? எனக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும் ஆசை இருக்குது, கண்டிப்பா எடுங்க. அஞ்சாம் வீட்டு அதிபதி யாருடைய சாரத்துல உத்தர சுயசாரம் வாங்கி பண்ணலாம். சனி பகவான் நல்லா இருந்தப்ப லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுத்துருவார். பதினோராம் இடத்துல சூரியோட சேர்ந்து புதன் இருக்கனால லாட்ரி யோகம் நிறைய பேர் அடிக்கும். ஏன்னா அது அஞ்சாம் இடத்த சூரியனும் புதனும் சேர்ந்து பாக்குறதுனால லாட்ரி யோகம் இருக்குது, பெருங்கொண்ட பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, மருத்துவத்துறையில பயணிக்கிற கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு. டைமிங் பக்காவா இருக்கு பாத்துங்க.
இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? உத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் உங்களை நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி போங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நச்சம் நிச்சயம். இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியிலையோ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையோ அரசு முன் அனுகூலமோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க பார்க்க போறீங்க. அரசியல் வாக்கிய அரசாங்க வேலைக்கோ ஒரு தலைமை பொறுப்புக்கு போறது. ஆனா உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வருது, வேலை ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும், பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை பண்ணுவீங்க. கற்பனை கலையெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய குணம் இருக்கும். இப்ப பாருங்க, படிப்பு கல்வி வேலை உத்தியோகத்துல லாபம் வருமானம் ஆஹ் உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் நல்ல காரியங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு பக்காவா அமையுது. வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ வெளிநாடு போறதோ வெளியூர் போறதோ படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கறதோ தொழில ஒரு மாற்றம் ஆகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருப்பாருங்க. அதாவது இந்த அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா நீங்க எதுலையுமே தைரியமா இருங்க, உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. அரசியல் அரசாங்கத்துல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க லாப வருமானத்தை பார்க்கக்கூடிய அமைப்புனா இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு அமைப்பு வருது. ஆனா வேலை மாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ ஏதோ ப்ரொமோஷனும் கண்டிப்பா தேடி வரும் அஸ்தனத்துல பிறந்தவங்க. அடுத்த சித்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பாருங்க, ஒரு தைரிய குணம் தன்னம்பிக்கையான குணம் பயங்கரமான ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க சித்திரத்துல பிறந்தவங்க. ஜனவரி மாசத்துல ரொம்ப கஷ்டம். பம்பு வழக்கு வீடு இடத்துல பூமியில பிரச்சனை கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டாங்க. ரொம்ப ஒரு சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு தடைத்தமாக தான் பார்த்தாங்க. எதுலையுமே ஒரு சரியான ஒரு அனுபவம் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை பார்த்தது யாருன்னா அந்த சித்திரத்துல பிறந்தவங்க தான். ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே கஷ்டமா வந்துச்சு. இதுக்கு முன்னாடி சொல்றதுக்கே வார்த்தை இல்லை. இப்ப பாருங்க, இந்த கட்டிடம் சம்பந்தப்பட்ட காவல் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, அதில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், வெளிநாடு போறது வெளியூர் போறது எல்லாமே எப்போ உங்களுக்கு வேலை செய்யணும் கரெக்டா ஆடி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் வேலை உத்தியோகத்துல மாற்றம் தொழில ஒரு மாற்றம் உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. குடும்பத்துல நல்ல விஷயம் நல்ல காரியங்கள் சுப செலவு சுபகாரியம் திருமணத்தை பேசி வச்சு ஆவணி மாசம் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புகள், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், கட்டிடத்துறை, அடுத்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். தைரியமா போங்க, எல்லாமே வெற்றி தேடி வரும். வரக்கூடிய ஆடி மாத பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.